அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட வேணும், எப்படி வழிபட்டால் எந்த மாதிரியான பாதிப்பில் இருந்து உங்களால் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு பதினோராவது இடத்துல இருக்கார். தூரதேச பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படும். அதே நேரத்தில் எப்படியாவது பண வரவு இருக்கும். சந்திரனின் நகர்வு மிக சாதகமாக இருக்கிறது. வியாபாரம் விருத்தி அடையும். செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க வேலையில நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. காரிய தடைகள் ஏற்பட்டாலும் நீங்க கவலைப்படாமல் இருக்க வேண்டும். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். தெய்வ வழிபாட்டின் மூலம் நன்மைகள் உண்டாகலாம். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. மங்கள காரியங்களுக்கான செலவுகளை நீங்க செய்வீங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவு மேம்படும். சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டு குழப்பம் அடைவீங்க. மனைவியின் ஆசைகள் நிறைவேற பாடுபடுவீங்க. சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்காரு. தொழிலில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பண தட்டுப்பாடு பெருமளவுல உங்களுக்கு குறையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தாரின் பற்றிய கவலை நீங்கக்கூடியதாகும். ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதால வீண் கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலில் ஒரு மந்த நிலை ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் உதவி செய்யக்கூடியதாகும். புதிய நண்பர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேஷ ராசியில பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேஷராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மேசராசியில பிறந்தவர்களுக்கு கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, தைரிய வீரியஸ்தானத்துல உங்களுக்கு செவ்வாய் அமர்ந்திருக்காரு. ரணருண ரேகஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சூரியன் சனி, அயன சயன போகஸ்தானத்துல புதன் சுக்கிரன் ராகு என கிரகநிலைகள் இருக்கு.
இந்த காலகட்டம் உங்களுக்கு ப சகோதர வகையில் நன்மைகள் உண்டாகலாம். எதையும் நீங்கள் மனோதைரியத்துடன் செய்து முடிப்பீங்க. வீடு தொடர்பான பணிகள் விரைந்து நடக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தாமதப்படும். தொழில்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு கீழே உள்ளவர்களால் லாபம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் பற்றி ஆலோசிப்பாங்க. குடும்பத்தில் இருந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் மாறி மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படலாம். உறவினர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு உறவு இருந்தாலும் அவர்களால் கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு தாமதப்படும். பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கலத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. கலைத்துறையில பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்காது. அரசியல்வாதிகள் உறவு வலுப்படும். மாணவர்கள் பாடங்கள்ல சந்தேகம் கேட்பதற்கு தயக்கம் காட்டாமல் இருப்பது உங்களுக்கு வெற்றிக்கு உதவக்கூடியதாக இருக்கு. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். அது மட்டும் இல்லாமல் வேலைகள் செய்யக்கூடியவர்களுக்கு ஊதிய விஷயத்துல நல்ல ஒரு மனநிலை இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டும் காலம் இது அப்படின்னே சொல்லலாம். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாரம் தெய்வீக சிந்தனைகள் உங்களுடைய மனதில் அமைதியை நிலவக்கூடியதாக இருக்கு. விரும்பிய ஆடை ஆபரணங்கள், பிடித்தமான ஒரு நல்ல உணவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும், அறிஞர்கள் நிறைந்த மேடைகளில் கௌரவ பட்டங்கள் உங்களை அலங்கரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படும். மாணவர்களின் கவன சிதறல்கள் காரணமாக படிப்பில் உங்களுக்கு ஆர்வம் குறையக்கூடியதாக இருக்கு. எனவே ஆசிரியர்கள் ஆலோசனைகளின்படி ஆன்லைனில் ஆழ்ந்து படித்தால் அதிக ஒரு மதிப்பெண்களை நீங்கள் பெறலாம். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்களும் பய பயணத்தில் உங்களுக்கு துன்பமும் ஏற்படும். கடன் கொடுத்தவர்கள் கெடுபிடி செய்வாங்க. அரசு வகை தொல்லைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழில் விஷயமாக தீட்டிய புதிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றிகரமாக முடியும். தொடர் முயற்சிகள் செய்தால் வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் தாமதமாக கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகளுக்கு உங்களுடைய புதிய திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெண்களுக்கு அழகு பொலிவு, அறிவுத்திறன் கூடக்கூடியதாக இருக்கு. திருமண வாய்ப்புகள் தேடி வரும். பண விஷயத்துல யாரையுமே நீங்க நம்பி ஏமாறாமல் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வியில தேர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு காலமாக அமைய முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பிள்ளைகள் மீது கவனம் தேவை. உடல்நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். மாத்திரை செலவினங்கள் உங்களுக்கு குறையும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். கவனமாக இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய செலவுகளை பற்றிய கவலை அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் வேண்டாம். இளைய சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிறப்பான அனுபவங்களை நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த வாரம் பணத்தை தர்ம காரியங்களுக்கு நீங்கள் தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. முக்கிய பணிகள் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்களுடைய உயர்வுகளை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். தீவிர முயற்சியின் போது இளைஞர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் புதிய ஒரு விரிவாக்க திட்டங்களை வாடிக்கையாளர்கள் கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வாங்க. நண்பர்களுடன் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுவது. நல்லோருடைய சேர்க்கையால் உங்களுக்கு மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வியில் தேர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி கந்தசஷ்டி கவசம் படிக்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். உங்களுடைய காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சந்தோஷம் நிறைந்த ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இது நாள் வரை வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். கை நிறைய சம்பளத்துடன் கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கலாம். கடன் சுமையில் சிக்கி இருப்பவர்களுக்கு கூடிய விரைவில் நல்ல ஒரு காலம் பிறக்கும். வாங்கிய கடனை நீங்கள் எல்லாமே திருப்பி அடைத்து விடுவீங்க. திருமண முயற்சிகள் மேற்கொள்ளலாம். நீண்ட காலமாக திருமணமாகாதவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கக்கூடியதாகும். சொத்து வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். தொழிலில் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. முன்பின் தெரியாத நபர்களின் யோசனைகளை வைத்து நிறைய புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யாமல் இருப்பதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிநாதன் மூன்றில் இருப்பதால் உங்களுடைய மனதில் தைரியம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகலாம்.
அது மட்டும் இல்லாமல் அரசாங்க தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெற அதிக மதிப்பெண் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. புது புது வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.